விஜய் ஒரு மாநிலத்துல மட்டும் இல்ல, மூன்று மாநிலத்துல ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? என்ன காரணம் சொல்றேன், வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காங்கிரஸோட கூட்டணியை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல தமிழ்நாட்டுல நூத்தி எண்பத்தி நாலு இடங்கள் தாவேகாவிற்கும் ஐம்பது இடங்கள்ல போட்டியிடுவதற்கு காங்கிரஸும் இடங்கள் ஒதுக்கப்பட்டால் தமிழ்நாட்டுல விஜய் முதலமைச்சராகவும் காங்கிரஸ் துணை முதல்வராகவும் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கேரளால நூத்துல அறுபது தொகுதிகள் அப்படிங்கிறது காங்கிரசுக்கும் நாற்பது தொகுதிகள் தமிழக வெற்றி கழகத்திற்கும் ஒதுக்கப்பட்டால் காங்கிரஸ் முதல்வராகவும் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் துணை முதல்வராகவும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதுச்சேரியில இருபதுக்கு பத்துன்னு ஒதுக்கப்பட்டால் பத்து இடங்கள்ல காங்கிரஸ், பத்து இடங்கள் தமிழக வெற்றி கழகம் பாக்குறப்போ ஆட்சி அதிகாரத்தை காங்கிரசுக்கும் துணை முதல்வர் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துல பங்கு பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாறும். பிரவீன் சக்கரவர்த்தியோடு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியான தொகுதி பங்கீடுகள் பேசப்பட்டிருந்தால் இருவருக்குமே ஒரு நல்ல சாதகங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தையும், தமிழ்நாடு மட்டும்தான் திமுகவோடு கூட்டணி இருந்தால் காங்கிரசுக்கு ஓரளவுக்கு இடங்கள் மட்டும் கிடைக்கும். மூன்று மாநிலங்களை தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைத்தால் ஆட்சி அதிகாரம் வரைக்கும் கைப்பற்ற முடியும் என்றால் காங்கிரசினுடைய தேர்வு எதுவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்லி தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுகவுல இருந்து நிறைய பேர் இப்ப வெளியில பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவங்களுடைய கட்சி ஆதாயம், அரசியல் ஆதாயமாக இருந்தால் கூட இந்த ஒரு ஆரோக்கியமான அரசியல் நிலவரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்போம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க, ஷேர் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணுங்க.